வணக்கம் வணக்கம் சாரி அந்த க்ரௌடில் உங்ககிட்ட பேச முடியல இவ்வளோ சின்ன கிராமத்தில் இவ்வளோ க்ரௌடு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல எப்பவும் மாற்றத்துக்கு உங்களுக்கு தெரியும் மாற்றுன்ற ஒரு அமைப்பு ட்ரஸ்ட் மூலயமா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கூட்டி கொடுக்கறது அப்புறம் ஓபன் ஆர் சர்ஜரி பண்ணுறது அப்புறம் பத்து டிராக்டர் கொடுத்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும் பத்து டிராக்டர் கொடுத்துட்டேன் இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா என் மேனேஜர் வந்து சொன்னார் சார் வெளியே இன்னொரு டிராக்டர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா வெளியே நிற்குது சார்ன்னு சொன்னார் இல்லையே நான் பத்து டிராக்டர் ஆர்டர் பண்ணேன் அது கொடுத்துட்டு வந்துட்டேனே அப்படின்னு வெளியே இன்னொரு டிராக்டர் நிற்குது பாருங்கன்னாரு வெளியே போய் போனால் நம்ம எஸ் ஜி சூரியா சார் நிற்கிறாரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு இவர் மாற்றத்தில் சேரும்போதே சார் சொன்னார் ஒரு எனக்கு ஷூட்டிங்லாம் பிஸியாக இருக்கும் நான் கேப் பார்த்து நான் வந்துடுறேன் மாஸ்டர் ஒன்று என்னால் முடிஞ்சதை நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் இவ்வளோ பெருசாக பண்ணுவார்னு நினைக்கல ஏன்னா ஒரு டிராக்டருடைய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்பதுலேருந்து பத்து லட்ச ரூபா கிட்ட வரும் ஸோ அவருடைய சொந்த செலவில் இந்த டிராக்டரில் நான் ஒரு ரூபா கூட போடல அவருடைய சொந்த செலவில் அந்த டிராக்டருக்கு அனுப்பி அந்த டிராக்டர் கம்பெனிக்கு அனுப்பி அவரே அதை புக் பண்ணி என் வீட்டாண்ட இடத்துல நிற்க வச்சு ரொம்ப சந்தோஷம் அவர் சொன்னார் நீங்கள் போய் உங்கள் கையால் கொடுத்துருங்க மாஸ்டர்னே ஐயோ மாற்றத்தினுடைய அழகு என்னென்னா யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ என் கையில் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை சார் அவங்கவுங்க கையாலேயே பண்ண வைக்கணும் இதுக்கு அக்கௌண்ட்டுன்னே ஒன்றும் இல்லை கஜானா இருந்தால் தான் எல்லாம் கை வைக்க இதுக்கு கஜானாவே இல்லை ஸோ யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவங்க கையாலேயே வந்து பண்ணோம் சார் அப்புறம் நீங்கள் டிராக்டர் கொடுக்குறத விட அந்த ஊருக்கு மக்களுக்கு வந்து உங்களை பார்த்தாங்கலாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கூப்பிட்டேன் சார் இவ்வளோ பிஸி ஷெடியூலையும் இருந்து இந்த நாளை ஒதுக்கி கொடுத்து அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டைமிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இங்கே வந்திருக்காரு மாற்றத்துக்கு நான் ஆரம்பித்த உடனே எனக்கு வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி வந்து சேர்ந்தாரு தம்பி தம்பி கே பி வைபாலா அருந்தா கினிஷா நிஷா இந்த மாதிரி நிறைய பேர் என்னுடைய தாய்க்கு நகராக நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த டைம்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த டைம்ல மாற்றத்துக்காக ஒரு டிராக்டர் கொடுத்த என்னுடைய நண்பர் சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமையா இருக்கு ஜிகிர்தண்டாவில் தண்டால நாங்கள் டிராவல் பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்ததோ அதே சந்தோஷம் இப்போ மாற்றத்தில் அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது ஸோ ஐ ஆம் சோ ஹாப்பி சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் என்ன ஏன்னா உங்களை பார்த்து இன்னும் ஒரு பத்து பேர் ஹெல்ப் பண்ண வரலாம் சார் அந்த என்னுடைய என்னுடைய ஐடியாவே என்னென்ன சார் இது இந்த மாற்றம்னா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அந்த என்ன வரணும் சார் ஃபர்ஸ்ட் மத்தவங்களுக்கு கொடுத்த கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாருன்றது என்ன வர வைக்கணும் தான் உங்க மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கும் போது இல்ல சார் இன்னொரு நூறு பேர் வருவாங்க சோ அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நன்றியை நான் லைஃப் லாங் மறக்க மாட்டேன் சார் ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் சந்திக்கிறதுல இந்த தேனம்பாக்கம் மக்களோட சேர்ந்து உங்களை பத்திரிகை நான் சந்திக்க ரொம்ப சந்தோஷப்படுறேன் மாஸ்டரோட பழக்கம் வந்து எனக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சாலும் ஜீர்தண்டா படத்தில் போது ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஆகும் அந்த ஜீர்தண்டா படம் ஷூட்டிங் முடிச்சப்போ அங்கே ஒரு சித்தர் கோயில் இருந்துச்சு அதுக்கு வந்து நம்ம போகலாம் வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போனாரு மாஸ்டர் ரெண்டு மாஸ்டர்ஜி நானும் நடந்து போய் அங்கே போய் போது என்ன அந்த சாமியை நான் கூடும்போது மாஸ்டர்ஜி வந்து விருதுல கை வச்சு நிறைவேறணும் அவர் வந்து மற்றவர்களுக்கு வந்து அந்த அந்த உதவி செய்வதிலும் மற்றவர்களுடைய அன்பை காட்டுவதிலையும் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு நேசம் காட்டுவதையும் அந்த அந்த காயுள்ளத்தை நான் எப்போதுமே நான் பார்த்திருக்கேன் நான் பார்த்து ரொம்ப ஆஹ் சந்தோஷப்பட்டிருக்கேன் இப்ப நான் என்ன எடுத்துக்க நான் என்னாட பெரிய பெரிய சோசியல் ஒர்க்கர்லாம் எல்லாம் கிடையாது ஆனா மாஸ்டர் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமும் பல பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்போ ஷி ஹஸ் கம் அவுட் வித் ஐடியா ஒரு நியூ ஐடியா அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களுக்கு வர வேண்டிய தோன்றக்கூடிய ஒரு ஐடியாவை அவர் வந்து அசால்ட்டாக வந்து ஒரு நாள் சொன்னார் அந்த மாதிரி ஒரு ஐடியா நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்னென்னா நம்ம ஒரு ஒரு ட்ரஸ்ட் ஒரு ட்ரெஸ்ட் எல்லா விட ஒவ்வொருத்தரோட கையாலேயே இன்னொருத்தருக்கு உதவி செய்ய சொல்றது அந்த மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லி அவர் சொன்னார் அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சது அது மெயின் பாயிண்ட் என்ன நான் அதில் பிரமாதமாக நான் பார்க்குறேன் அப்படின்னா நான் கூட கேட்டேன் நானும் அந்த மாற்றத்தை சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஐடியா அப்படித்தான் நான் சேர்ந்துட்டு மாஸ்டர் நான் நீங்க யாருக்கு கை கட்டுறதுன்னு நான் உதவி பண்றேன் நான் என்ன பண்ணுறேன் உங்க அக்கௌண்ட்ல நான் அந்த அமௌண்ட போட்டுறேன் நீங்க எடுத்து உதவி செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சார் நான் அப்ப சொன்னாரு இல்ல சூர்யா சார் இந்த மாதிரி மாற்றம்ன்ற இந்த இந்த ஸ்கீமுக்கு தெர் இஸ் நோ அக்கவுண்ட் இன் பூமி இந்த பூமி இந்த உலகத்தில் இதுக்கு ஒரு அக்கௌண்ட்டோ கஜானவோ கிடையாது ஏன்னா அதை தமிழ் உலகத்தில் வச்சுருந்தா அதை பல பேர் ஒரு பிளான் போட்டுடுறாங்க நம்ம எண்ணங்கள் சரியாக போய் மக்களுக்கு சேர்றது இல்லை அதனால அவங்கவுங்களே அவங்கவுங்க கையால் ஸோ இந்த மாற்றமுடைய அக்கௌண்ட் எங்கே இருக்குது தெரியுமா சொர்க்கத்துல இருக்கு இந்த மாற்றம் காஜாலாம் இருந்து யாராவது படத்தை திருடன்னு வச்சா உயிரை விட்டுட்டு மேல போறாதான் கிடைக்கும் அதனால தட் இஸ் கிரேட்டஸ்ட் ஐடியா மாசுஜி சொன்னோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பிடிச்சி ஸோ நானும் அதுல பங்கெடுத்துக்குவோம் நான் உதவி செய்யணுன்னு பார்த்து நூறு நூறு அவரோட பாயிண்ட் என்னன்னா நான் உதவி செய்றேன் இல்லடா இதை பார்த்து நீ கூட இருக்க நாலு பேருக்கு உதவி செய் இவ்வளவுதான் விஷயம் அப்போ நானும் வந்து செய்யும்போது இதை பார்த்து ஒரு நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசை வரும்ல அது வந்தா போதும் அது வந்தாலே மாற்றம் மாற்றத்தை தொடங்கிய மாஸ்டர் வந்து அவருடைய ஆசை நிறைவேறு அவர் ஒரு எத்தனையோ வீடியோக்கள் வருது ஒரு சாங் ஒன்று ஹிட்டார்னு ஒன்று எல்லாரும் என்ன ஒன்றாக எடுத்து ஒரு ரீல்ஸ் போடுறீங்களே அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன உதவியை செஞ்சுட்டு மாஸ்டரோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் நானும் மாற்றத்தை சேர்ந்துட்டேன் நீங்கள் போட்டுருங்க அவரும் சந்தோஷம் உலகமும் சந்தோஷம் நம்மளும் சந்தோஷம் எல்லாரும் சந்தோஷம் இந்த சந்தோஷத்தை பெரிய வைரலாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு கூட இருந்து உதவியாக இருந்து உலகம் சிறந்த உலகத்துக்கு போ இந்தியாவில் இருக்க மக்கள் மட்டும் இல்ல அமெரிக்காவில் இருக்கிறவங்க துபாயில இருக்க தமிழர்கள் உலகத்தில் இருக்க யாரா இருந்தாலும் என்ன மொழி பேசினாலும் என்ன ஜாதியா இருந்தாலும் என்ன மதமா இருந்தாலும் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு நீ சந்தோஷப்பட்டுக்கோ அந்த சந்தோஷத்தை மாஸ்டருடைய ட்விட்டரில் ஒரு ஷேர் பண்ணிட்டு மாற்றத்தில் நானும் இணைந்து கொண்டேன்னு சொல்லி போதும் அவ்வளவுதான் சார் ஒரு மாட்டும் ஒரு பண்ணிட்டு இருக்கோம் ஒரு புறம் வந்து தமிழகத்தில் அந்த கஞ்சா போதை அந்த மது போதை அதனால பல்வேறு பிரச்சனை இந்த கரூர்ல கூட ஒரு பெண்மை வந்து மது போதையில நள்ளிரவில் அழைச்சாங்க அப்படின்ட்டு இப்போ கூட ஒரு காவலர் காஞ்சிபுரத்தில் தாக்கப்பட்ட அவரும் அவர் கணவர் ஒரு பிரச்சனை அதெல்லாம் மது போதை அவர் நார்மலாக ஒரு சண்டே இருக்கிறது அந்த மதுவால கஞ்சா வள ஒரு வந்து அது அதிகமாகிடுது நம்ம என்ன சொல்ல வரும் சார் இது பெரும்பாலும் சினிமாவில் இருந்துதான் தொடங்கப்பட்டதா ஒரு அந்த காலத்துல சொல்லிக்கிறாங்க அரசியல் நம்ம நல்ல மெசேஜ் கொடுத்தாலும் ஒரு சில மெசேஜ் எடுத்துருப்பாங்கல்ல சோசியல் மீடியா இப்ப வந்து நம்ம இளைஞர்கள் என்ன சப்போஸ் சார் இப்போ சொல்றோம் இளைஞர்கள் வந்து அறிவுரை சொல்ற அளவுக்கு நான் இங்கே இல்லை சார் மாற்ற மூடிய என்னால என்ன முடியுமோ அதான் என்னால என்ன முடியுமோ நான் அதை ட்ரை பண்ற பண்றதுக்கு சேர்ந்து இருக்காரு நல்ல உள்ளங்கள் மற்றவங்களுக்கு நம்ம ஹெல்ப் அந்த எண்ணத்தை விதைக்கிறது தான் மாற்றத்துடைய நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் இல்ல இந்த மது இந்த ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்து விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அவ்வளவுதான் விஷயம் அதனாலதான் அவருடைய கஜானாவே தமிழ்நாட்டு உலகத்துல வைக்காம மேல வச்சுட்டாரு அதனால எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு அந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு வச்சுருக்கேன் நீங்க லாஸ்ட் வீக் கூட லாஸ்ட் வீக் கூட நான் ராயபுரம் போயிருந்தேன் ராயபுரம் ஏரியால பசங்க எல்லாம் இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகுறாங்க ஸ்போர்ட்ஸுக்கு என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னோன்னா அந்த நூறு குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுத்து ஷூஸ்லாம் பண்ணி நம்மளால முடிஞ்சது அதுதான் பண்ண முடியுமே தவிர அது பண்ணிட்டு வந்தோம் லாஸ்ட் வீக் அதை பண்ணிட்டு வந்தோம் யாரெல்லாம் மாற்றத்துல சேர்ந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு என்ன இருக்கிறோம் வராங்களோ எல்லாரையும் சேர்த்துக்கலாம் சார் நம்ம இது வந்து வேற திட்டமோ என்னமோ ஃபியூச்சர் இது அது ஐடியாலாம் ஒண்ணுமே இல்லை சார் எனக்கு அரசியல இல்ல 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 சார் எனக்கு எனக்கு அந்த ஐடியாவே இல்ல எனக்கு ஐடியா இல்ல அம்மாவுக்கும் பிடிக்காது சார் மத்திய அரசு தமிழக அரசியல் எப்படி இருக்கு மோடி மூணாவது பிரதமராயிருக்காரு அதை எப்படி பாக்குறீங்க தமிழகத்துல நாற்பது அது எந்த மாதிரி ஜெயிச்சவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இதுக்கப்புறம் ஜெயிக்க போறவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தடுக்க அரசியல் ரீதியாக எந்த இதுவும் வேணாம்